ஹலோ மக்களே, இந்த ஏரி சிங்கப்பூரில் எங்கே இருக்குது, அதுக்கு போனால் என்ன என்ன பார்க்கலாம், அதுக்கு எப்படி போகணும், அங்கே போனால் என்ன சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியில் என்ன என்ன மரங்கள் இருக்குது, வித்தியாச வித்தியாசமான செடிங்க இருக்குது, சிங்கப்பூரில் எவ்வளோ அழகாக அந்த பார்க்கை மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பார்க்கில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வேறு லெவலில் சுற்றி பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவில் இன்னும் சுவாரஸ்யமான என்னென்ன தகவல் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, லேக் சைடு எம்ஆர்டியை விட்டு வெளியே வந்த உடனே லெஃப்ட் சைடு திரும்பிக்கங்க. மொதல் ஸ்டெப்பு வந்த உடனே லெஃப்ட் சைடு திரும்பிக்கங்க, ரைட்டில் எங்கேயும் போயிடாதீங்க. லெஃப்ட்டில் திரும்பி வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ஆர்டி போகிறது பக்கமே கீழவே நடந்து வரணும். இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க், ஓகேவா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வேறு எங்கேயும் போயிட மாட்டீங்க, ரொம்ப ஈஸி தான். இதை அப்படியே ஃபாலோ பண்ணி இதை நடந்து எதிரில் இருக்குது பார்த்தீங்களா ஒரு ரோடு, பெரிய ரோடு, இதை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனால் அப்படியே அந்த ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு வந்து லேக் வியூ தான். ஏரி வந்து செடிங்க, கார்டன் இதுதான். ஸோ வேறு எங்கேயும் போயிடாதீங்க. அப்படி தெரியலனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேப்பில் இல்லை அங்கே சைன் போர்டு ஏதாவது ரோட் சைடில் இந்த பச்சை கலர் போர்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஆனால் சரியான வெயிலுங்க நாங்கள் போனப்போ, ஏன்டா வந்தோன்ற அளவுக்கு ஆகிடுச்சு. ஏன்னா மதிய டைம்லலாம் ஓகே இல்லை, போகிறதா இருந்தால் இந்த இடத்துக்கு ஈவினிங்காக போங்க. அஞ்சு மணிக்கு மேலே போகிறதா இருந்தால் மட்டும் இங்கே போங்க. அதே மாதிரி குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா நானும் என் ஒய்ஃபும் என் குழந்த போனோம், வெயில் தாங்க முடியல. இன்னொன்று மறக்காமல் போகிறதுக்கு முன்னாடி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. தண்ணி ரெண்டு பாட்டில் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி கெடுற பொருள் இல்லை. ஆனால் தண்ணி இல்லாமல் போனீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? அதே மாதிரி ரோடை கிராஸ் பண்ணும்போது வெயிட் பண்ணி பார்த்து போங்க. க்ரீன் சிக்னல் வந்ததுக்கப்புறம் மட்டும் கிராஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃப்ரீ பாத்து கிடையாது. மூணு ரோடு நாலு ரோடு இருக்கிறதுனால ஜங்ஷன் பெரிய ஜங்ஷனு, கொஞ்சம் பார்த்து கிராஸ் பண்ணுங்கள் எப்போ போனாலுமே, ஓகேங்களா? லெஃப்ட்லலாம் பார்த்தீங்கன்னா வீடு, ரைட்டில் ட்ரெயின். ஆனால் இந்த அட்மாஸ்பியர் வந்து வேறு லெவல் நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக சிங்கப்பூரில் ரொம்ப வருஷமாக இருக்கிறனால இது வந்து அவ்வளோ ரசித்து பார்க்குற மாதிரிலாம் எனக்கு தெரியல. மேபி வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கான்னு தெரியல. ஓகே, அப்படியே ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஜூரோங் லேக் கார்டன்ஸ் அப்படின்னு பெரிய போர்டு போட்டிருக்கோம். சில பேர்லாம் அந்த என்ட்ரன்ஸில் ஃபோட்டோஸு இதெல்லாம் எடுப்பாங்கள்ல, அந்த வந்து ரொம்ப சூப்பரான ஏரியா. பட்டு கீழே பாலத்துக்கு கீழே பார்த்து கேர்ஃபுல்லாக ரோடை கிராஸ் பண்ணி போங்க. ஆக்சுவலாக நாங்கள் ரோடை கிராஸ் பண்ணும்போது சிக்னல் இல்லை, ரெட்டில் தான் இருந்தது. பட் வேறு வழி இல்லை, கார் எதுவும் வராதனால நாங்கள் வந்துட்டோம். ஓகே, இப்போ கார்டன் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு போனீங்க அப்படின்னா அந்த பக்கம் வந்து இந்த டெக்கிங் உக்காடுறது இன்னும் நிறைய இருக்குது. நாங்கள் யோசித்து பார்த்தோம் எந்த பக்கம் போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்ததே வெயிலாக இருந்தது, ரைட்டில் போக முடியாது. சரி வெயிலாக இருக்குது, நம்ம இப்படியே லெஃப்ட்லேயே இந்த பாலத்துக்கு கீழே இருக்க நிழல்லையே இப்படியே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் லெஃப்ட்டு சூஸ் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக பச்சை பசேர்னு இருக்குது பார்த்தீங்களா? எல்லா செடியும் மெயின்டைன் பண்ணுறாங்க. வாரத்தில் ஒரு டைம் கம்பல்சரி செடிங்களை எல்லா செடியும் தண்ணி ஊற்றி ட்ரிம்மிங் பண்ணி அதுக்கு ஃபெர்டிலைசர், நம்ம என்ன சொல்லுவோம், எரு எரு போட்டு சூப்பராக பார்த்துக்கிறாங்க.
ஆக்சுவலாக இந்த லேக் வியூவில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேலே ட்ரெயின் போகிறது, பக்கத்தில் இருக்க வீடு, இந்த பக்கம் ஏரி, இதுதான் இந்த இடத்துல ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற மற்ற இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா வெறும் செடிங்க மட்டும்தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தா இந்த ட்ரெயின் போகிற இது பக்கத்துலேயே இருக்கிறனால கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஓகே, லெஃப்ட்டில் போனால் ட்ரெயினுக்கு கீழே, ரைட்டில் போனால் அப்படியே செடிங்கெல்லாம் பார்த்துட்டு போகலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான ஐட்டம்லாம் ரைட்டில் இருக்குது. வாங்க அப்படியே ரைட்டில் போய் பார்ப்போம். ஓகே, இவங்கெல்லாம் லீவு சாட்டர்டே சண்டே, சாட்டர்டே கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை லீவ் அன்னைக்கு வெளியில் போகிறவங்க இவங்கெல்லாம். ஆக்சுவலி இவங்கெல்லாம் மெய்ட்ஸ், வீட்டு வேலை பார்க்குறாங்கல்ல, இவங்க தான் இவங்கெல்லாம். மோஸ்ட்லி ஞாயிற்றுக்கிழமை இந்த ஏரியா வந்தீங்கன்னா இங்கே அதிகமாக பார்க்குறது இந்த வீட்டு வேலை பார்க்குறவங்கள தான் பார்க்கலாம். எல்லாம் பிலிப்பைன், இந்தோனேஷியா, நம்ம தமிழ் ஆளுங்க நிறைய பேர் இங்கே வருவாங்க. ஆக்சுவலாக இப்போ வரும்போது வெயில், ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மூணு மணி நேரம் சேர்ந்து ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேலே வந்திருந்தோம் அப்படின்னா உண்மையாக சொல்கிறேன், காற்று செம்மையாக இருந்திருக்கும். இது நான் ரெண்டாவது டைம் இந்த ஏரிக்கு வர்றது. அதே மாதிரி இந்த ஏரியாவில் இப்போ பார்க்குறீங்களா போர்டு தெரியுதா? இதே மாதிரி எல்லா இடமும் போர்டு வச்சுருப்பாங்க. எந்த பக்கம் நடந்து போனால் என்ன வருது, டாய்லெட் எந்த பக்கம் இருக்குது, எல்லாமே ஈஸியாக பார்க்கலாம். இன்னொன்று இப்போ பார்க்க போகிறது தான் இன்னும் கொஞ்சம் நல்லா, என்ன சொல்கிறது, இப்போ ஊரில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னடா இது இவ்வளோ பேர் இருக்காங்களான்னு. மரத்துக்கு கீழே எல்லாம் ஜோடி ஜோடியாக உக்காந்துருக்காங்க பாருங்க. இது வந்து இந்த மெரினா பீச்சில் இருக்குல்ல அதே கான்செப்ட் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது மணல் இருக்கும், இங்கே செடி மரத்துக்கு நடுவில் இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் குப்பை தொட்டி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அடிக்கு ஒரு இடத்துல டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க. நல்லா வெல் மெயின்டைன்டு. அதே மாதிரி நம்ம செடிங்கள்லாம் விழுதில்ல இலைங்க, அந்த இலை எல்லாமே கம்பல்சரி ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இல்லை டெய்லி க்ளீன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ஆள் வச்சுருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. மரம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மரமும் பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் ப இவ்வளோ பெரிய ப ஆலமரம்லாம் இருக்கணும்னா குறைஞ்சது அது வந்து நூறு வருஷம் அந்த மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் பிடுங்கிட்டு வந்து நடுற மரம் தான். பட் எப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரில. ஓகே, மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் படுத்துருக்காங்களா? இப்போ சரி கேமரா எடுத்துகிட்டு அந்த பக்கம் போக வேணாம், எல்லாம் தொந்தரவு பண்ணுற மாதிரி ஆயிரும். நம்ம இப்படியே ஓரம் கட்டிக்கலாம். ஆக்சுவலாக இது இன்னும் கொஞ்சம் சாயந்தர நேரத்தில் வந்தோம் அப்படின்னா, ஆஹா சாயந்தரம் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கணுன்னா மதிய நேரத்தில் வரணும். அதாவது மதிய டைமில் வந்தீங்கன்னா அந்த ஜோடி ஜோடியாக வேறு லெவலில் இருக்கும் இந்த பார்க்கு. ஆக்சுவலாக ஈவினிங் டைம்னால் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புற டைம் ஆயிரும். அதனால மதியத்தில் வந்தீங்கன்னா வேறு லெவலில் பார்க்கலாம். அதே மாதிரி ஈவினிங்கில் வந்து இப்போ நடந்து போகிறப்ப கீழே பார்த்தீங்கன்னா சைடில் அங்கங்கே லைட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த லைட்டெல்லாம் நைட்டில் எரியிறப்ப இந்த கார்டனே இன்னும் அழகாக தெரியும். நடப்பாதைக்கு ஒரு லைட்டு, இந்த செடிங்களுக்குள்ளே ஒரு லைட்டு, இந்த மரத்துங்களுக்கெல்லாம் ஷைன் பண்ணுற அளவுக்கு மரத்தை பார்த்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் லைட்டு, சூப்பராக இருக்குங்க இந்த கார்டனு. ஆக்சுவலாக இந்த கார்டன் மெயினே ஈவினிங் நைட்டு இந்த ரெண்டு டைமில் வரதுக்கு தான் நல்லாயிருக்கும். லேக் சைட் க்ரீன், இந்த கார்டனில் இந்த ஏரியா க்ரீனுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மரத்துக்கெல்லாம் சப்போர்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு மரத்துக்கும் இரும்பு பைப்புங்களை கொடுத்து மரம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி வளரும் போது இந்த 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 கம்பி எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்காவது அந்த மரத்தில் இருக்கும்.
என்ன வெறும் கொடையாக இருக்குது. ஐயோ, கொடைக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க. நான் கொடைன்னு நினச்சேன், ஆக்சுவலாக கொடைக்கு உள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகே, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நம்ம. இந்த மரத்துக்கு கொடுத்த சப்போர்ட்டை பற்றி சொல்லிடுறேன். ஏன்னா காற்று அடிக்கும் போது இந்த மரம் சாயலாம், இல்லை விழுந்துடும், வளரும் போது அப்படியே கிராஸாக வளர்ந்துரும். அதுக்காக இந்த மரத்துக்கு சின்ன சின்னதாக இருக்கிறதுக்கு எல்லாமே சப்போர்ட் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்க எல்லா மரம் செடியுமே கொண்டு வந்து வச்சு வளர்க்குறது தான், எதுவுமே இங்கேயா வளர்றது கிடையாது. ஓகே, இந்த வியூ இங்கே வந்து சாயந்தரத்தில் உக்காந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஏரியில் பார்த்தீங்கன்னா போட்டை ஓட்டிகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. இவங்க எல்லாருமே வந்து வாலண்டியர். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைங்களில் பார்த்தா இவங்க வந்து வாலண்டியராக வந்து அவங்களே குரூப்பாக கேதர் பண்ணி அங்கே இருக்க குப்பைங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து போடுவாங்க. பிளாஸ்டிக் கப்புங்க, பேப்பருங்க, இந்த சைட்லலாம் மிதக்குதுல்ல, அதையெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக இவங்க வாலண்டியராக வரவங்க. ஓகேங்களா? நான் இது ஏன் சொல்கிறேன்னா, இது நான் ஏற்கனவே இதை நான் பார்த்துருக்கேன். இவங்க வந்து எதுக்காக வராங்க, ஆக்சுவலாக நம்ம நினைப்போம் இவங்க வந்து விளையாடுறதுக்காக வராங்க போல் தண்ணியில் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அதெல்லாம் கிடையாதுங்க. ஆக்சுவலாக இந்த ந அடுத்து இந்த நடப்பாதை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போட மாட்டாங்க, அப்படி வளைஞ்சி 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 போகிற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதுக்கு ஒரு ஒரு பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறவங்களுக்கு இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த நேச்சுரலாக அந்த அந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது. ஓகே, நான் தள்ளிட்டு போகிறது என்னுடைய குழந்த. ஆக்சுவலாக சிங்கப்பூரில் நான், என் ஒய்ஃபு, என் குழந்த மூணு பேர் இருக்கோம். இப்போ என் ஒய்ஃபும் குழந்தையும் ரெண்டு மாதம் டூரிஸ்ட் விசாவில் தான் வந்திருக்காங்க. ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ இன்னும் ஒரு மாதம் அவங்க என் கூட ஸ்டே பண்ணுவாங்க. சரி, வீட்லேயே இருந்து போர் அடிக்குது, நானும் வேலைக்கு வந்துடுறேன், லீவ் அன்னைக்கு வெளியில் கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஃபோர் கேல பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதே பார்த்தா ஒம்பது ஜிபி. இந்த இந்த ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஒம்பதரை ஜிபி. பார்த்தீங்களா, மரத்துக்கு கீழே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, கும்பல் கும்பலாக வேறு லெவலில் இருக்குங்க மதியத்தில் இல்லை ஈவினிங்கில் வந்தீங்கன்னா. ஓகே, நம்ம வீடியோ பற்றி பேசுவோம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜிபிலேருந்து பத்து ஜிபி வரைக்கும் வரும் இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு. ஏன்னா இது வந்து ஃபோர் கேல நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் ஃபோர் கேல பாருங்கள். ஏன்னா ஹை ரெசல்யூஷனில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த நேச்சர், அந்த கார்டன்லாம் பார்த்த ஃபீல் இருக்கும். நீங்கள் வந்துட்டு எம்பியை கம்மி பண்ணி டேட்டா இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்காது. அப்படியே ஒரு மாதிரி மங்கலாக செடியெல்லாம் பச்சை பசேர்னு கிளியராக தெரியாது உங்களுக்கு. அதுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதோ இந்த ரைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த போட் வச்சு குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள், பிளாஸ்டிக் பேப்பரெல்லாம். இவங்க வந்து இதுதான் அவங்களுக்கு வந்து வாலண்டியர் வேலை. வாலண்டியர்னு பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த வயசானவங்க குரூப் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஊரில் எப்படி இந்த மகளிர் மன்ற குழுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இவங்களும் ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. இந்த ஏரி, ரோட் சைடு, பார்க்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் இங்கே இருக்க மரங்க பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊரில் பனை மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது நான் ஆக்சுவலாக பனை மரம் தான் நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இல்லை இது பனை மரம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
மேபி அடுத்த வீடியோவில் நான் வந்து இன்னும் நல்லா கிளியராக மரங்களை பற்றி, செடிங்களை பற்றி, பூங்களை பற்றி ஒரு ஒரு இடத்துலையும் வித்தியாசமாக அது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மேபி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிங்கப்பூரை பற்றின நல்ல கண்டென்ட்டாக நான் உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். அப்படி இல்லைனாலையும் க வீடியோ வந்து இது சரியில்லை அது சரியில்லைனாலும் வீடியோவில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்பி தான் இவ்வளோ பெரிய கண்டென்ட் எடுத்து நான் போடுறேன். நம்ம சேனலில் வந்து நான் பிளான் பண்ணதே பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வேலை பார்க்குறவங்க எப்படி வேலைக்கு வந்தாங்க, எவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? பட் என்னால் அந்த கண்டென்ட்டை எடுக்க முடியல, இப்போ ஃபேமிலியெல்லாம் இங்கே இருக்கிறதுனால. கூடிய சீக்கிரம் நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோவை எடுத்து நான் போட பார்க்குறேன். ஓகேங்களா? ஓகேங்க, ஒரு வழியாக சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. இங்கே தான் rest area, bathroom, cool drinks machine இந்த தெரியுது பாருங்கள், இங்கே தான் இருக்குது. ஸோ போயிட்டு அடுத்து நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக இந்த கார்டன் ரொம்ப பெருசுங்க, என்னால் அவ்வளோ தூரம் சுற்றி கவர் பண்ண முடியல. மேபி பைசைக்கிள் இருந்ததுன்னா நான் அடுத்த முறை இன்னும் நல்லா கிளியராக எடுத்து போடுறேன் கைஸ். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் அடுத்த முறை நமக்கு போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு பிடிச்சிருக்குனாவது கமெண்ட் பண்ணிட்டு போங்க, இல்லை லைக் பண்ணுங்கள். Bye guys, take care.